இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
நீங்கள் தேவனுக்கு செவி கொடுக்கப் போகிறீர்கள் என்றும் அடைக்கப்பட்ட கதவுகளுக்கு பின்னால் உங்களுடைய வீட்டில் சிறிய இடமாக இருந்தாலும் அங்கே அமர்ந்து தேவ சத்தத்தை கேட்பீர்கள் என்றும் தீர்மானியுங்கள். இப்படித்தான் தேவனுக்கு கீழ்ப்படிவதை கற்றுக்கொள்ள முடியும். நான் என்ன செய்ய விரும்புறேனோ அதைத்தான் நான் செய்யறேன். ஏன்னா தேவனுடைய வல்லமை என் வாழ்க்கையை மாத்துறத நான் பார்த்திருக்கேன். அதை அவர் உங்களுக்கும் செய்வாரு. எல்லாத்துக்கும் திறவுகோல் தேவனுடைய வார்த்தையில் இருக்கு. நான் ஜாய்ஸ் மேயர். நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். தேவனை குறித்து ஒரு சுவாரஸ்யமான காரியம் இருக்கிறது. அவர் நமக்கு கொடுக்காத எந்த ஒரு காரியத்தையும் நாம் விட்டுக் கொடுக்கும்படியாக ஒருபோதும் கேட்க மாட்டார். அவர் நம்மை நேசிக்கிறபடியால் நாம் மற்றவர்களை நேசிக்கக்கூடும். அவர் நம்மில் இரக்கமாய் இருக்கிறபடியால் நாம் மற்றவர்களுக்கு இரக்கத்தை காண்பிக்க முடியும். அவர் நம்மை மன்னிக்கிறார், நாமும் மற்றவர்களை மன்னிக்க முடியும். நாம் ராஜ்யத்தின் வாழ்க்கை கொண்டிருக்க தேவன் விரும்புகிறார். ராஜ்யத்தின் வாழ்க்கை என்பது புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியாயிருக்கிறது. தேவனுடனான சரியான உறவு, பரிசுத்த ஆவிக்குள்ளான சந்தோஷமும் சமாதானமும். நான் இந்த விஷயத்தை நம்புறேன். பொருட்களை நாடுறதுக்கு பதிலாக இதைத்தான் நாம நாடுறவங்களா இருக்கணும். தேவனோடு சரியா இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ள நீங்க யாருங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நீங்க தேவனுடனான உறவுல சரியா இருக்கும்போது உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும். உங்களுக்கு சமாதானம் இருக்கும்போது நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. இப்படியா வரிசையா வருது. எனவே ஜனங்களை நம்புறது எப்படி அப்படிங்கிறத கற்றுக்கிட்டேன். சொல்லப்போனால் சில நேரங்களில் நம்புறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எல்லாரையும் சந்தேகத்தோடு பார்க்கறதுக்கு எனக்கு போதுமான சக்தி இல்லை. எப்பவும் ஒருத்தரை சந்தேகத்தோடு பார்த்து சந்தேகப்படுறது கடினமான காரியம். எங்களோட ஒருத்தர் இருந்தார். இது சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. அவரை எங்களுக்கு இருபது ஆண்டுகளாக தெரியும். அவர் எங்களுக்காக வேலை செஞ்சார். நான் சுருக்கமாக சொல்கிறேன். கடைசியாக அவர் காணிக்கைகள்லேருந்து பணத்தை திருடிட்டார். எனக்கு அது அதிர்ச்சியை அளித்தது. ஏன்னா அதை செஞ்சவர் என் பட்டியலை நினச்சி பார்க்கக்கூடாத கடைசி நபராக அவர் காணப்பட்டார். என்னோட மனசுக்கு வந்த முதல் காரியம் என்னன்னா, இதுக்கப்புறம் நான் ஒருத்தரையுமே நம்ப போகிறதில்லை. சரி, இது பிசாசோட சிந்தனை. இது தேவனுடைய சிந்தனை இல்லை, இது பிசாசோட சிந்தனை. பிசாசு அந்த சூழ்நிலையை கையில் எடுத்து விஷத்தை விதைக்க நினைக்கிறான். என்னோட மனசுல விஷம் நிறைந்த சிந்தையை போட நினைக்கிறான். நான் ஒருபோதும் நீங்க யாரையும் நம்ப முடியாது.
அதாவது இதை நேரடியாக தேவன் என் இருதயத்தில் உணர்த்தினாரு, நீ இப்படி வாழ முடியாது. ஒரு நபர் செய்கிற தவறுக்காக நீ எல்லாரையும் குற்றப்படுத்த முடியாது. பத்து பேர் செய்கிற தவறுக்காகவும் எல்லாரையும் குற்றப்படுத்த முடியாது. இன்னைக்கு மக்கள் செய்கிற அநேக காரியங்களை பார்க்கும்போது அதிர்ச்சி அளிக்குது. உங்களுக்கு தெரியுமா, கிறிஸ்தவர்கள் பொய் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் கிறிஸ்தவர்கள் பொய் சொல்றாங்க. அது நமக்கான ஒரு தேர்ந்தெடுப்புன்னு நான் நினைக்கல. அதனால எனக்கு, நீ என்கிட்ட பொய் சொன்னியா? நீங்க நம்புற மக்கள் உங்களுக்கு பின்னாடி உங்களை பத்தி பேசுறாங்க, உங்க ரகசியங்களை வெளியில சொல்றாங்க. ஆக உங்களுக்கு ஒரு சமநிலை இருக்கணும். மக்கள் ஒரு எல்லையிலேருந்து அடுத்த எல்லைக்கு போறது போல காணப்படுது. ஒன்று, அவங்க அதிகமாக நம்புறவங்களா இருக்காங்க, ஞானத்தை பயன்படுத்தாமல் ஆராய்ஞ்சு பார்க்காம இருக்காங்க, அல்லது அவங்க மற்றொரு எல்லையின் நிலையில் இருக்காங்க, அதாவது ஒருத்தரையும் நம்புறது கிடையாது, பார்க்குற எல்லாரையும் சந்தேகிக்கிறது. ஆக இந்த சூழ்நிலைகளை இயேசு எப்படி கையாண்டார் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். யோவான் இரண்டு இருபத்தி நான்கு இருபத்தைந்து கூறுகிறது, ஆனால் இயேசுவோ அவருடைய பாகத்தில் யாரையும் நம்பி இணங்கவில்லை. அவர்கள் என்பது அவருடைய சீஷர்கள். ஏனென்றால் அவர் அவர்களை அறிந்திருந்தார். இங்கு அவர் அவர்களை நம்பவே இல்லை என்று சொல்லவில்லை. என்ன சொல்லுதுன்னா, அவங்களை நம்பி அவர் இணங்கவில்லை அப்படின்னு இருக்கு. அதாவது இது எனக்கு என்ன சொல்லுதுன்னா, அவர் அவர்களை நம்பி அவருடைய ரகசியங்களையும் அவரை பற்றிய காரியங்களையும் அவர்களுக்கு சொல்லவில்லை. நீங்கள் சற்று ஞானத்தை பயன்படுத்துவது அவசியம். ஒன்று தெரியுமா, ஒரு காரியத்தை யார்கிட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு தோணுனா நீங்கள் அதை யார்கிட்டையும் சொல்லாமல் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறது அவசியம். எனக்கு தெரியும், ஒரு சிலர்கிட்ட நான் ஒரு காரியத்தை சொல்லும்போது அவங்கக்கிட்ட நான் இதை யார்கிட்டையும் சொல்லாதீங்கன்னு சொன்னால் அவங்க அதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. அதனால நீங்கள் ஞானமாக நடந்துக்கணும். ஜனங்களை குறித்த பகுத்தறிவு உண்டாயிருக்கும்படி நான் அதிகமாக ஜெபிக்கிறேன். ஆவிகளை பகுத்தறிதல்ன்றது ஆவியின் வரங்களில் ஒன்றா இருக்கு. ஆனால் அதோடு கூட நமக்கு பகுத்தறிவும் இருக்கணும். உயர்வு அறியக்கூடியதான தன்மை. அதோடு கூட நீங்கள் ஜனங்களை தவறாக நம்ப விரும்புறதில்லை. இருந்தாலும் உங்களுடைய மனசை எல்லாரும் திறந்து கொடுக்கவும் நீங்கள் விரும்புறது கிடையாது. அப்படி செஞ்சால் அதிகமாக காயப்பட வாய்ப்பு உண்டாகும். ஆக நம்ம நம்பிக்கையை தேவன் மேலே வைக்க விரும்புகிறோம்.
மக்களோடு ஒரு சீரான உறவு கொண்டிருக்க விரும்புகிறோம். நீங்கள் யாரையும் நம்ப போகிறதில்லைன்னு சொல்வீங்கன்னா ஒருபோதும் உங்களால் மற்றவங்களோட நல்ல உறவை வச்சுக்க முடியாது. அதை பார்ப்போம். நன்றியுள்ள இருதயத்தின் மனப்பான்மை. உங்களோட வாழ்க்கையை ஒரு காரியம் சிறப்பாக்க முடியும்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் நன்றி உள்ளவங்களா இருக்கணும். சங்கீதம் நூறு சொல்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வசனம் சொல்லுது, நன்றியுள்ள இருதயத்தோடு இருங்கள். எனவே நாம் ஒருவேளை யோசிக்கலாம், நான் நன்றியோடு தான் இருக்கேன். சரி, நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்களா? <laughs> உங்களுடைய வாழ்க்கையில் உண்மையாகவே எத்தனை பேர் ஆசீர்வாதமானவர்களாக இருக்காங்க? இருந்தாலும் அவங்க கிட்ட நீங்கள் நன்றின்னு சொல்லி எத்தனை நாட்கள் ஆகுது? குறை சொல்கிறதுக்கு நாம் துரிதப்படுறது ஆச்சரியமாக இருக்கு. ஆனால் நன்றி சொல்ல எவ்வளவு முற்படுறோம். நான் உங்களை பாராட்டுறேன். திருமணங்களில் இது அதிகமாக இருக்கும்னா நிறைய விவாகரத்துக்கள் தவிர்க்கப்படக்கூடும். நம்முடைய வாழ்க்கையில் நம்மை நல்ல விதமாக நடத்துகிறவங்க அதை தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கிறத நம்ம அனுமதிக்க வேண்டாம். அது மட்டும் இல்லை, நம்ம உறுதியாக தேவனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருப்போம். உங்களுக்கு பத்து குஷ்டரோகிகள் நினைவு இருக்கா? பத்து பேர் சுகமடைஞ்சாங்க. ஆனால் அதில் ஒருத்தர் மட்டுமே திரும்பி வந்து நன்றினாரு. அதுக்கு இயேசு சொன்னார், அது வருத்தமானதாக இருக்கு. அவர் கேட்குறாரு, மற்ற ஒன்பது பேர் எங்க? இது கொஞ்சம் வருத்தமான விஷயம் இல்லையா? நான் பத்து பேரை குணமாக்கினேன், மீதமுள்ள ஒன்பது பேர் எங்க? நம்முடைய வேண்டுதல்கள் நம்முடைய நன்றி உணர்வை காட்டிலும் அதிகமாக இருக்கக்கூடாது. வேதம் நன்றி பலிகளை செலுத்துவதை குறித்தும் கூறுகிறது. அதை நான் அவ்வப்போது செய்யும்படியாக விரும்புவேன். வெறும் ஒரு காணிக்கை, ஒரு விசேஷத்த காணிக்கை, மனமாற சொல்லும் விதமாய் தேவனீர் என்னுடைய வாழ்க்கையில் நீர் செய்த எல்லா காரியங்களுக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். தேவன் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கறதை விட அவர் உங்களுக்கு செஞ்ச எல்லா காரியங்களையும் யோசிச்சு பார்க்கறது உங்களை எவ்வளவு சந்தோஷப்படுத்தும்னு தெரியுமா? நன்றியுள்ள மனப்பான்மையோடு இருக்கிறத உறுதி செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையை சந்தோஷமாக வச்சுக்கிற சிறப்பானதாக மாத்திர காரியங்களை குறித்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் வாழ்க்கைன்றது நீங்கள் உருவாக்குறதா இருக்குது. அதைத்தான் என்றைக்குமே நம்ம பார்த்துட்ருக்கோம். தேவனை நம்புங்க. ஜனங்களை குறித்த சந்தேக மனப்பான்மையோடு இருக்காதீங்க. நீங்கள் தேவனை நம்பலைனாலும் அவங்கள நம்பக்கூடாதுன்னு அவர் தெளிவுபடுத்துகிற வரைக்கும் காத்துருங்க. அப்போவும் பல நேரங்களில் நீங்கள் அவங்கள மன்னிக்கும்படியா, மீண்டும் துவங்கும்படியா தேவன் சொல்லுவார். <laughs> நன்றியுள்ள மனப்பான்மையை கொண்டிருங்க. ஒரு முறை தேவன் என்கிட்ட இப்படி சொன்னார். நான் ஒரு காரியத்தை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருந்தேன், ஜெபிச்சுக்கிட்டு இருந்தேன், குறையும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நாம் அப்படி செய்யறது உண்டு இல்லையா? ஒரு காரியத்துக்காக நீங்கள் இங்கே ஜெபிச்சுக்கிட்டு இருக்கும்போது மற்றொரு காரியத்தை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. அப்போ தேவன் சொல்லுவார், நீ பெற்றுக்கொண்ட காரியத்தை பற்றி நீ குற்றம் சொல்லும்போது ஏன் உனக்கு நான் இன்னும் அதிகம் தரணும்? ஊ ஊ ஒன்று தெரியுமா? குறை சொல்வது நாம நினைக்கிறத விட மிகப்பெரிய பிரச்சனை. உண்மையிலேயே அது பாவம். இஸ்ரவேல் மக்கள் குறை சொல்லி முறுமுறுத்துக் கொண்டே குற்றம் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். தேவன் அப்போது பாளையத்திற்குள் சர்ப்பங்களை அனுப்ப இருபத்தி மூவாயிரம் பேர் ஒரே நாளில் மரித்து போனார்கள். நான் புதிய உடன்படிக்கை கீழே இருக்கிறதுல சந்தோஷப்படுறேன். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட அந்த வசனம் புதிய ஏற்பாட்டிலையும் ஒன்று கொரிந்தியர்ல சொல்லப்பட்டிருக்கு. இங்க மீண்டும் நாம் அதே தவறு செய்யக்கூடாதுன்னு நமக்கு நினைப்பூட்டும் விதமாக சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லுது. குறை சொல்லாதீர்கள், தேவனுக்கு எதிராக பேசாதீர்கள். நான் தேவனுக்கு எதிராக குற்றம் சொல்லல, ஆனா நான் குறை சொல்றேன். இல்ல, நான் உங்களோட வாழ்க்கைக்கு பொறுப்பா இருப்பேன்னு நீங்க நம்பினா, நீங்க குறை சொல்லும் போது எனக்கு தேவனிடத்துல திருப்தி இல்லைன்னு தான் சொல்றீங்க. ஒரு நாள் முழுக்க குறை சொல்லாம நம்மால கடந்து போக முடியும்னா அது ஒரு சிறிய அற்புதமாகவே காணப்படும். அது மிகப்பெரிய அற்புதமா இருக்கும். நான் உங்களோட திட நம்பிக்கையுடைய மனப்பான்மை குறித்து பேச விரும்புகிறேன். இப்பவும் நான் சொல்றதை நீங்க கேட்க விரும்பினா கவனமா இருங்க. நம்பிக்கையே இல்லாத நேரத்தில் கூட நீங்கள் திட நம்பிக்கையோடு இருக்க முடியும். ஆ? ஆமா, நீங்க யாருங்கிறதுல இருந்து நீங்க எப்படி உணர்றீங்கன்றதை பிரிச்சு பார்க்க நீங்க கத்துக்கணும். என் நம்பிக்கை கிறிஸ்துவில இருக்கு. அவர் அசையாத கண்மலையாக இருக்காரு. ஆமென். அவர் என்கிட்ட நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்கிறார். ஒருவேளை நான் விசுவாசத்தில் அடி எடுத்து வைக்கும்போது அவர் என்கிட்ட செய்யும்படி சொல்றதை செய்யும்போது அவர் எப்பவுமே என் கூட தான் இருக்கார். அவர் மோசே கிட்ட நீ போ, நான் உன்னுடைய வாயாக இருப்பேன்னாரு. நானும் தேவன் என்னுடைய வாயா இருக்கும்படி நம்புகிறேன். நீங்க செய்யக்கூடிய காரியம் என்னன்னா, ஜெபத்துல தேவனிடம் உங்களுக்கு உதவும்படி கேளுங்க. உங்க நம்பிக்கை அவர் மேல வைங்க. மேலும் ஒரு தீர்மானத்தை எடுங்க. நான் திட நம்பிக்கையோடு இருப்பேன். என் தலையை நிமித்தி நடக்க போறேன். தேவன் எனக்கு உதவி செய்றாருன்றதை நான் விசுவாசிக்கிறேன். ஆகையால நான் என்ன நினைக்கிறேன் அல்லது என்ன உணர்றேன் அல்லது மற்றவர்கள் என்னை பத்தி என்ன சொல்றாங்கன்றதோட அடிப்படையில நான் நடக்க போறது இல்லை. உங்களோட உறுதியான நம்பிக்கை எதன் மீது இருக்கு? உங்களோட தோற்றத்துல இருக்கா? உங்ககிட்ட இருக்கிற பணத்துல இருக்கா? உங்க வேலையில கொடுக்கப்பட்ட பேர்ல இருக்கா? நீங்க வாழற சூழல்ல இருக்கா? உங்க நண்பர்கள் யாருங்கிறதுல இருக்கா? நீங்க முக்கியமானவங்களா உணரும்படிக்கு யாரை முக்கியம் நினைக்கிறீங்களோ அப்படிப்பட்டவங்களை சுத்தி இருக்க முயற்சிக்கிறீங்களா? இல்ல வேதம் என்ன சொல்லுதோ அதன்படி செய்து தாழ்மையோடு இருக்க பாக்குறீங்களா? <laughs> பிலிப்பியர் மூன்று மூன்று, நாமோ மெய்யான விருத்த சேதனம் உடையவர்கள். நாம் தேவனுடைய ஆவியானவராலே ஆவியில் ஆராதனை செய்கிறவர்களாய் அவரை மகிமைப்படுத்தி பெருமையோடு கிறிஸ்துவுக்குள் மேன்மை பாராட்டுகிறோம். நம்முடைய நம்பிக்கையை அல்லது சார்புத்தன்மையை நாம் சார்ந்திருக்கும் நிலை மாம்சத்தின் மீதும் வெளிப்புற தோற்றத்தின் மீதும் நிறைவானவைகள் மீதும் வைப்பது கிடையாது. நம் கல்வி நிலையில் நாம் நம்பிக்கை வைப்பது கிடையாது. நமக்கு தெரிந்த நபர்கள் மீது நாம் நம்பிக்கை வைப்பது கிடையாது. நம்ம என்ன உடுத்துறோம், நம்முடைய தோற்றம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதே இல்லை. நம்முடைய நம்பிக்கை கிறிஸ்துவின் மீது கிறிஸ்துவின் மீது மாத்திரமே இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் உள்ள மற்ற காரியங்கள் எல்லாம், அந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாம் அசையக்கூடியவங்க. அவங்க மாறிடுவாங்க, மனுஷங்க மாறிடுவாங்க. ஆனா தேவனோ மாறாதவர். அவர் என்றென்றும் அசையாத கண்மலையாய் இருக்கிறார். ஆமென். நாம உறுதியா இருக்கணும். நீங்க நம்பிக்கை வைக்கிறவங்களா இருப்பீங்கன்னு சொன்னா உங்களோட உணர்ச்சியின்படி வாழ்றதை நீங்க நிறுத்தணும். தேவன் என்ன நேசிக்கிறாரு நான் உணரல, ஆனா அவர் நேசிக்கிறாரு. என்னோட ஜெபங்கள் இன்னைக்கு எனக்கு பலன் தர்றதா எனக்கு தோணல. இருக்கட்டும், நீங்க இயேசுவின் நாமத்தினால ஜெபிச்சிருக்கீங்கன்னா அவர் அதை நன்மையா மாத்துவாரு. ஆமென். நான் உணரல, எனக்கு தோணல, நான் உணரல, எனக்கு தோணல, எனக்கு உணர்வே இல்லை. நீங்க எதை விசுவாசிக்கிறீங்க? அதுதான் திறவுகோல். நீங்க எதை விசுவாசிக்கிறீங்க, நீங்க எதை உணர்றீங்கன்றது இல்லை. எனக்கு நான் உணர்ற காரியமானது என்னுடைய சுபாவத்தை நிர்ணயிக்க கூடாதுங்கிறத கத்துக்கொள்ள வேண்டியதா இருந்தது. இருந்தாலும் இங்கதான் நம்ம கீழ்ப்படிதல் உள்ள மனப்பான்மையை சார்ந்து கொள்ள இடம் உண்டாகுது. <laughs> உங்களுக்கு தெரியுமா, தேவனுக்கு கீழ்ப்படிதல்ன்றது தேர்ந்தெடுப்பல்ல. தேவன் சொல்கிறார், நீங்கள் கீழ்ப்படிவீர்கள் ஆனால் ஆசீர்வாதம் அங்கு இருப்பீர்கள், அப்படி இல்லாவிட்டால் ஆசீர்வாதம் இல்லை. <laughs> அவர் சொல்றதுக்கு அர்த்தம் இதுதான். இன்னைக்கு பலருக்கும் பலவிதமான யோசனைகள், கருத்துகள் உண்டாகுது. ஏன்னா உண்மையை சொல்ல போனா அதுக்கு காரணம் பலவீனமான ஈரமற்ற பிரசங்கங்கள். ஆமா, தேவன் உங்களை நேசிக்கிறாரு, அவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறாரு, உங்க மேல கிருபையா இருக்காரு, அவர் நல்லவராக இருக்காரு. ஆனா அவர் உங்களோட முட்டாள்தனங்களோட அதிக நாட்கள் பொறுத்து கொள்ள மாட்டாரு. ஒன்று, என்னோட பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுக்க முற்படுவேன், அல்லது அவங்கள கண்டிச்சு சரி செஞ்சிருவேன். என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிகிறது உனக்கு நல்லது. ஒருவேளை நீ கீழ்ப்படியலைன்னா உன்னோட எல்லைக்குள்ள நான் இறங்க வேண்டியிருக்கும்.
ஆமென். சரி, கவனிங்க. தேவன் நம்மிடம் சொல்வார், திரும்ப சொல்வார், சொல்லிக்கொண்டே இருப்பார். என்னோட மகன் என்கிட்ட ஒரு முறை சொன்னா, அவன் எங்களோட உலகளாவிய அருட்பணி காலங்களில் தலைவர்களில் ஒருத்தராக இருக்கார். அவரோட ஆழ் தத்துவம் ரொம்ப திடமானது. ஆரம்ப நாட்களில் அவர் வேலைகளுக்கு வரும்போது நாங்கள் அவரை கண்டித்து திருத்த வேண்டியதாக இருந்தது. அவர் என்கிட்ட சொன்னார், என்கிட்ட கேட்டார், நீங்களும் அப்பாவும் என்னை திருத்தும் போதெல்லாம் தேவனும் அதே காரியங்களை அநேக முறை என்னை திருத்தும்படி முற்பட்டிருந்தார். ஆனால் நான் அதுக்கு செவியே கொடுக்கல. அது இறுதியில் உங்களோட கரங்களுக்கு வந்து விழுந்தது. முதலாவது தேவன் தனிப்பட்ட விதத்தில் சில காரியங்களை நம்மகிட்ட செய்யும்படி முயற்சிக்கிறாருன்னு நான் நம்புகிறேன். ஆமென். ஒருவேளை நாம் அதுக்கு செவி கொடுத்தா வெளியரங்கமாக அந்த காரியங்களை கையாடுறதுக்கு இடம் இருக்காது. ஊழியங்களில் கூட பாவத்தில் விழுறதான சில நபர்கள் இருக்காங்க. பெரிய பிரச்சனைக்கு உள்ளாக சிக்கிக்கிட்டு இருக்காங்க. அது வெளியரங்கமாகி செய்தித்தாளில் வருது. அவங்கள கண்டிக்க முடிய எத்தனை முறை தேவன் தனிப்பட்ட விதத்தில் இடைப்பட்டார்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா தேவன் அப்படி வெளியரங்கம் மாறத விரும்புறதில்லை. ஏன்னா அப்படி நடக்கிற ஒவ்வொரு முறையும் அவரோட கிறிஸ்துவின் முழு சரீரத்தையும் காயப்படுத்துது. அது கிறிஸ்தவத்துக்கு அவப்பெயரை ஏற்படுத்துறதா இருக்கு. ஆக நீங்க தேவனுக்கு செவி கொடுக்க போறீங்கன்னும் அடைக்கப்பட்ட கதவுகளுக்கு பின்னால உங்களோட வீட்டில் சிறிய இடமா இருந்தாலும் அங்கே அமர்ந்து தேவ சத்தத்தை கேட்பீங்கன்னும் தீர்மானிங்க. இப்படிதான் நீங்க தேவனுக்கு கீழ்ப்படிகிறத கற்றுக்க முடியும். சிறப்பாற்றல் உள்ள நபரா மாறுங்க. அரைவேக்காடு போல செயல்களை செய்யாம இருங்க. யாரும் உங்களை பார்க்கலனாலும் நீங்க செய்யற எல்லா காரியங்கள்லையும் உங்களால சிறந்ததை செய்ய முற்படுங்க. ஆமென். உங்க வார்த்தையை காத்து நீங்க ஒரு காரியத்தை செய்ய போறீங்கன்னு ஒருத்தர்ட்ட சொன்னா அதை செஞ்சிருங்க. ஒருத்தர்ட்ட பேசும்போது நான் உங்களை அடுத்த வாரம் அழைக்கிறேன்னு சொல்லி நிராகரிக்காதீங்க. ஏன்னா அவங்க அடுத்த வாரம் அழைக்கிறதுக்கோ அடுத்த மாசமோ அல்லது அடுத்த வருஷமோ ஒருபோதும் அழைக்க உங்களுக்கு மனதில்லை. தேவன் தம்முடைய வார்த்தையை காத்துக்கொள்ளும்படி நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லையா? கீழ்ப்படிதல் உள்ள மனப்பான்மையோடு இருங்க. இயேசு இருந்தது போல இருங்க. என்னுடைய சத்தம் அல்ல, உன்னுடைய சத்தத்தின்படியே ஆக கடவுது. கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கை முறையா மாறணும். இயேசு சொல்றாரு, நீங்க என்ன நேசிக்கிறீங்கன்னா எனக்கு கீழ்ப்படிந்து இருப்பீங்க. இதை அவர் மாத்தி சொல்லலை, நீங்க எனக்கு கீழ்ப்படிந்தா என்ன நேசிக்கிறீங்கன்னு இல்லை. அவர் ஏற்கனவே நம்ம நேசிக்கிறார். அவரோட அன்பு விற்பனைக்கானது அல்ல. நம்முடைய கீழ்ப்படிதனாலே தேவனுடைய அன்பை நாம வாங்குறது கிடையாது. ஆனாலும் அவர் சொல்றாரு, நீங்கள் என்னில் அன்பு கூர்ந்தால் எனக்கு கீழ்ப்படிவீர்கள்.
இது உண்மைன்னு நினைக்கிறேன். ஆமேன். நீங்க தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்ய முடியும். தேவன் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வாரு. ஆனா இது எல்லாமே கீழ்ப்படுதல ஆரம்பிக்குது. ஒருவேளை இப்ப நான் உங்களை பார்த்து உங்களை எத்தனை பேர் இப்போ உங்களோட வாழ்க்கையில ஒரு பகுதியில தேவன் உங்களை ஒரு காரியத்தை செய்ய சொல்லியிருக்க, நீங்க அதுக்கு கீழ்ப்படியலைன்னு கேட்டா உங்களை பல பேருடைய கரங்கள் உயர்த்தப்படலாம். ஆக வீட்டுக்கு போனதும் இந்த காரியத்தை குறித்து கவனமா இருங்க. <laughs> ஆமென். நல்ல விஷயம் இல்லை, நான் அதை செய்ய போறேன், அதை நான் நான் கவனிக்க போறேன். உங்களுக்காக தேவன் ஒரு கேள்வி வச்சிருக்காரு. எப்போது? உங்களுக்கு தெரியுமா, காலம் தாழ்த்துவது மிகப்பெரிய திருடன். ஏன்னா காலம் தாழ்த்தி தள்ளி போடுறதெல்லாம் சரியா இருக்குன்னு எண்ணும்படி செய்யும் காரணம், அப்படி செய்யும்படி உந்தப்படுறீங்க. ஆனா கீழ்ப்படுதல்ங்கிறது நல்ல நோக்கத்தோடு இருக்கிறது இல்லை. <laughs> கீழ்ப்படிதல்ன்றது அதை செய்யறதாகும். ஒருவேளை நீங்க யாராவது ஒருத்தருக்கு அழைப்பு கொடுத்தா அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டியிருக்கலாம். ஒருவேளை நீங்க அவங்களுடைய அழைப்புக்காக காத்திருக்கலாம். தேவன் சொல்றாரு, உங்களை நீங்க தாழ்த்தி சமாதானத்தை ஏற்படுத்துங்கள். நான் செஞ்சது சரி அல்லது தயவு செஞ்சது சரின்றது ஒரு பொருட்டே இல்லை. நான் சமாதானத்தை கொண்டிருக்கணும். நான் இப்படியே இருக்கக்கூடாது. மனமடிவா இருந்து என்னோட வாழ்க்கையில அநேகவற்றை ஏற்கனவே வீணாக்கிட்டேன். அதனால சோர்வா இருந்து இன்னொரு நாளையும் வீணாக்க கூடாதுன்றதை சமீபத்தில் உணர்ந்தேன். ஆமென். ஒரு நிமிடம் தியாகத்தின் உச்சநிலையில் இருக்கிறத நான் விரும்புகிறேன். <laughs> உங்களுக்கு நான் ஒன்று சொல்லட்டுமா? நீங்க ஒருத்தரை நேசிக்க போறீங்கன்னாலும் அதுக்கு தியாகம் செய்யறது அவசியம். தியாகம் இல்லாம நிலையான திருமண பந்தத்தை கொண்டிருக்க முடியாது. சில நேரங்களில் எனக்கு டேவ் தன்னோட உடைகளின் அலமாரியின் விளக்க அணைக்காம போறதை திரும்ப சொல்லாம இருக்கிறது ஒரு தியாகமா இருக்கு. <laughs> அடுத்தவங்க செய்யற தவிர நாம அவங்களுக்கு சுட்டி காட்டி சொல்ல விரும்புறது ஆச்சரியமா இருக்கு. ஆனா அன்பு மூடிக்கொள்ளும். தேவன் சில நேரங்களில் சொல்லுவாரு, நீ அதை சொல்ல அவசியம் இல்லை. ஓ, நான் அதை சொல்ல விரும்புறேன். நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியும்.
நீங்க கீழ்ப்படிதல் உள்ள தாழ்மையுள்ள எளிமையான தேவனுடைய ஒளியாயிருங்கள். கடைசியா இரக்கமும் மன்னிப்பும் உள்ள மனப்பான்மையோடு இருங்கள். எத்தனை பேர் இரக்கம் பெற விரும்புறீங்க? நல்லது. வேதம் சொல்லுது, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். <laughs> தேவன் உங்களுக்கு கொடுத்த இரக்கத்திலிருந்து கொஞ்சம் இரக்கத்தை எடுத்து மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. மற்றவங்ககிட்ட கடினமா இருக்காதீங்க. ஏற்கனவே இந்த உலகமானது அவங்களை கடினமா நடத்துது. பிசாசு சின்னங்கள் மீது போதுமான அளவு கடினத்தையும் செலுத்துகிறான். மக்களுக்கு ஒரு இடைவேளை கொடுங்க. உங்களுக்கு ஒரு இடைவேளை எடுத்துக்கோங்க. உங்கள் மீது நீங்க கடினமா இருக்க வேணாம். ஆமென். தேவனுடைய இரக்கம் காலைதோறும் புதிதாக இருக்கு. நான் மற்றவரிடம் இரக்கமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்க அன்பில் நடக்க விரும்புனீங்கன்னா, நான் நினைக்கிறேன் நாம வாழற இந்த நாட்களை விசேஷமா அன்பு தான் நம்முடைய பாதுகாப்பாக இருக்கு. அது ஒரு போராயுதமாக இருக்கு. பிசாசை நீங்க உங்களுக்கு பெண்ணா வைக்க முடியும் விரும்புவீங்கன்னு சொன்னா நிச்சயமாகவே நீங்க அன்பில் நடக்கிறதை இன்னும் அதிகரிக்கணும். உங்க இருதயத்தில் மன்னியாமையும் அதே சமயத்தில் ஜனங்களை நேசிக்கிறதும் உங்களால் கூடாது. பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே இயேசுவுக்கு இருந்த அதே மனப்பான்மையை நாங்களும் கொண்டிருக்கும்படி எங்களுக்கு உதவி செய்யும். நான் சிறந்த மனப்பான்மையோடு இருக்கும்படியாக விரும்புகிறேன். நீர் எனக்கு உதவி செய்யும். நாளைய தினத்திலும் நான் நல்ல மனப்பான்மையோடு இருக்க முயலும் போதும் உதவி செய்யும். வீட்டிற்கு செல்கிற ஜனங்களோடு இருந்து உதவிடும். ஒரு கருத்தரங்குக்கு சென்று வந்தவர் போல நடந்து கொள்ள அவர்களுக்கு உதவும். பிதாவே, இங்குள்ள ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கிறேன். அவர்கள் தங்களுடைய இருதயங்களில் உம்மை தேவனாக இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய உள்ளத்தில் உம்மை வரும்படி அழைத்து அவரோடு நீர் வாசம் பண்ணவும் அவர்கள் பாவங்களை மன்னிக்கும்படியாகவும் ஏற்றுக்கொள்ளும்படி செய்யும். எல்லாரும் சேர்ந்து இந்த ஜெபத்தை செய்வோம். அதுக்கப்புறம் உங்களை நான் அனுப்பிடுறேன். சொல்லுங்க, பிதாவாகிய தேவனையும் உம்மை நேசிக்கிறேன். இயேசுவே உம்மை நான் விசுவாசிக்கிறேன். நான் வாழ்ந்த வாழ்க்கையை குறித்து வருத்தம் அடைகிறேன். நான் உம்முடைய மன்னிப்பை வேண்டுகிறேன். அதை இப்போதே பெற்றுக்கொள்கிறேன். இயேசுவே, நீர் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும்படி விரும்புகிறேன். என் வாழ்க்கையை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். நான் இருக்கிற வண்ணமாகவே என்னை சேர்த்துக்கொள்ளும். நீர் விரும்புகிற வண்ணமாக என்னை நீர் வணைந்திடும். ஆமென்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.